எல்லாருக்கும் வணக்கம். நான் doctor Usha Nandini Maniram, fetal medicine specialist with special interest in fetal cardiology, Tiny Hearts, Thanjavur. உலக இருதய குறைபாடு வாரம், கன்ஜெனிட்டல் ஹார்ட் டிஃபெக்ட் வீக் அப்படின்னா என்ன? ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமாவோ இல்லை பிறக்கிறதுக்கு முன்னாடியோ குழந்தைக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா நம்ம எல்லாருமே ரொம்ப பயப்படுறோம். ஐயோ, இது சரிப்படுத்த முடியாது, இந்த குழந்தை பிறந்தாலும் நார்மலா இருக்காது, ப்ளூ கலர்ல இருக்கும், மூச்சு திணறல் இருக்கும், இறந்து போயிடும் அப்படின்னு நினைக்கிறோம். அது ரொம்ப ஒரு மிக தவறான ஒரு விஷயம். அது கரெக்டு கிடையாது. கருவில் இருக்க குழந்தைக்கு ஹார்ட் ப்ராப்ளம் கண்டுபிடிக்க முடியும்னு சொல்றாங்களே, அது எப்படி? ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குன்னு கண்டுபிடிச்சா அது கரெக்டான ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட போகிறப்ப, அதாவது குழந்தைகளுக்கு இருதய மருத்துவர்னு இருக்காங்க, பீடியாட்ரிக் கார்டியாலஜிஸ்ட், அவங்க பார்க்குறப்போ அது எந்த வகையான ஹார்ட் ப்ராப்ளம்னு முதல்ல சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு ட்ரீட்மெண்ட் என்ன அப்படிங்கிறதும் அவங்களே வந்து சொல்லுவாங்க. கன்ஜெனிட்டல் ஹார்ட் டிஃபெக்ட் வீக் அப்படிங்கிறத அனுசரிக்கிறப்போ இந்த மாதிரி ஹார்ட் ப்ராப்ளம் உள்ள குழந்தைங்கள்லாம் சரிப்படுத்த முடியும். அந்த மாதிரி நிறைய குழந்தைங்க கருவில் இருக்கப்ப கண்டுபிடிச்சும் பிறந்ததுக்கு அப்புறமா கண்டுபிடிச்சும் சரிப்படுத்தி இருக்கும். அந்த குழந்தைங்களும் மற்ற குழந்தைங்களை போல நார்மலா ஸ்கூல் ஸ்கூலுக்கு போறாங்க, நார்மல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே பண்ணலாம், அவங்க பெரியவங்களாகி நார்மல் லைஃப் லீட் பண்ண முடியும். இதுக்கான விழிப்புணர்வு நம்ம ஊர்ல ரொம்ப குறைவா இருக்கு. ஏன்னா இப்போ எவ்வளவோ டெக்னாலஜி, மெடிக்கல் டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. எப்படி பெரியவங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம்னா நிறைய வகையான ட்ரீட்மெண்ட் வந்துருச்சோ, அதே மாதிரி கருவில் இருக்க குழந்தைக்கும் பிறந்த குழந்தைகளுக்கும் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அதை சரிப்படுத்த முடியும் அப்படிங்கிறது நம்மள நிறைய பேருக்கு தெரியல. அந்த விழிப்புணர்வை உருவாக்குறதுக்காக தான் வந்து இந்த வாரத்தை நம்ம வந்து அனுசரிக்கணும். ஸோ உங்களுக்கு இதை பத்தி ஏதாவது வந்து சந்தேகங்களோ டவுட்ஸோ இருந்தாலோ தாராளமா நீங்க எங்களை அணுகலாம்.